உறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். செம்மணியினுடைய இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் இன்றைய தினம் ஆறாவது நாட்களாக நடந்து கொண்டிருக்கின்றன. இன்றைக்கு வரையிலுமே 33 மனித எண்பு தொகுதிகள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. அதிலும் 10 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள், சிறுவர்கள் என்று சொல்லி எல்லாருடைய எண்பு தொகுதிகளுக்கான அடையாளங்களுமே வந்து காணப்படுகின்றன. இப்படி இருக்கையில இன்றைய தினம், அதாவது நேற்றைக்கு முன்தினம் ஒரு தொண்டு நிறுவனம் ஒன்றினால் வழங்கப்பட்டிருந்த ஒரு புத்தக பை ஒன்று, நீல நிற புத்தக பை ஒன்று கண்டெடுக்கப்பட்டிருந்தது. அதுபோன்று இன்றைக்குமே ஒரு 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 விடயம் ஒன்று கண்டெடுக்கப்பட்டிருக்கின்றது. நிச்சயமாக அது எல்லோரது மனங்களையுமே வந்து உருக்கி இருக்கின்றது. இப்படியுமா மனிதர்கள் இருந்திருப்பார்கள், அவர்கள் மனிதர்களா மிருகங்களா என்று நினைக்கக்கூடிய அளவுக்கு வந்து ஒரு விடயம் ஒன்று கிடைத்திருக்கின்றது. ஒரு விளையாட்டு பொம்மை ஒன்று கிடைத்திருக்கின்றது. நிச்சயமாக அது ஒரு ஒரு நிச்சயமாக அது வந்து ஒரு சிறு குழந்தையினுடைய விளையாட்டு பொம்மையாக இருக்கக்கூடும். அப்படி இருக்கையில அந்த பொம்மையோடு சேர்த்து அந்த குழந்தையை மண்ணில புதைக்கிறதுக்கு எந்த ஒரு உயிருக்கு வந்து மனம் வந்தது என்ற மாதிரி சமூக வலைத்தளங்கள்ல வந்து அது தொடர்பான பேச்சுக்கள் வந்து போய்கொண்டிருக்கின்றன. இப்படி இருக்கையில தேசிய சுதந்திர முன்னணியினுடைய தலைவர் wimal weerawansa அவர்கள் ஒரு விடயம் ஒன்றை குறிப்பிட்டிருக்கின்றார். நேற்றைக்கு முன்தினம் நாங்கள் பதிவேற்றிருந்த காணொலியில கூட அவர் விடயம் ஒன்றை குறிப்பிட்டதாக நான் பதிவேற்றிருந்தேன். அதாவது அதற்கு முதல் இந்த விடயம் தொடர்பாக, chemmani விடயம் தொடர்பாக அவர் என்ன சொல்லியிருக்கின்றார் என்றால், அதாவது செம்மணியில கிடைக்கக்கூடிய விடயங்கள் எல்லாமே பார்த்தீர்கள் என்றால், அதாவது இந்த மனித எண்பு தொகுதிகள் சில நேரங்கள்ல அது இலங்கை இராணுவத்தினருடையதாக இருக்கக்கூடும் என்று சொல்லி சொல்லியிருக்கின்றார். அதாவது விடுதலை புலிகளால் கொல்லப்பட்ட இலங்கை இராணுவத்தினருடையதாக இருக்கக்கூடும் என்று சொல்லி இந்த wimal weerawansa அவர்கள் வந்து சொல்லி இருக்கின்றார். அதே நேரம் அப்படி இல்லை என்று சொல்லி சொன்னால் அது வந்து காவல்துறையினருடையதாக இருக்கக்கூடும் என்று சொல்லி, அப்படி இல்லைன்னு சொல்லி சொன்னால் விடுதலை புலிகள் கொன்றொழித்த அப்பாவி மக்களுடையதுன்னு சொல்லியுமே ஒரு நம்ப முடியாத ஒரு விடயம் ஒன்றை அவர் வந்து சொல்லியிருக்கிறார். அப்படி இல்லைன்னு சொல்லி சொன்னால் அது போரில இறந்த விடுதலை புலிகளே புதைத்த இடமாக இருக்கக்கூடும் என்று சொல்லியுமே ஒரு விடயம் ஒன்றை குறிப்பிட்டிருந்தார். இந்த விடயம் வந்து எப்படி ஒன்றுக்கொன்று முரணானு சொல்லி பார்க்கல, இந்த செம்மணியில கிடைக்கக்கூடிய எண்பு தொகுதிகள் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் பெண்களுடையது, 10 வயதுக்குட்பட்ட குழந்தைகளுடையது, சிறுவர்களுடையது கிடைக்கல விடுதலை புலிகளுடையதோ அல்லது பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இராணுவத்திலேயோ வந்து இந்த 10 வயதுக்குட்பட்ட குழந்தைகள் இருந்திருக்க முடியுமா? இந்த புத்தக பைகள், பொம்மைகளை வைத்து இந்த போர்க்களங்கள்ல வந்து, அதாவது இந்த இராணுவத்தில இருந்து அவர்கள் விளையாடி கொண்டிருக்க முடியுமா என்ற கேள்வியை எழுப்புகின்றது. இப்படி இருக்கையில அவர் இன்றைக்கு என்ன விடயம் சொல்லியிருக்கிறார் சொல்லி பார்த்தீங்கள் என்றால், அதாவது இந்த ஒரு கேள்வி ஒன்று கேட்கப்படுகின்றது. இன்றைக்கு கொழும்புல நடந்த ஊடக சந்திப்பு ஒன்றுல வந்து இந்த wimal weerawansa வந்து ஒரு விடயம் ஒன்று கேட்கப்படுகின்றது. எது தொடர்பாக சொல்லி பாத்தீங்கன்னா, இந்த புத்தக பை கிடைத்தது தொடர்பாக, அதாவது ஒரு தொண்டு நிறுவனம் ஒன்றினால் வழங்கப்பட்ட ஒரு புத்தக பை தொடர்பாக இந்த wimal weerawansa அவர்களிடம் வந்து ஒரு கேள்வி ஒன்று கேட்கப்படுகின்றது. அந்த கேள்விக்கு அவர் விடையளிக்கும் போதே இந்த விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். அவர் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், இன்றைக்கு புத்தக பை கிடைத்தது போல நாளைக்கு இராணுவ வீரர் ஒருவருடைய தகடொன்றும் கிடைக்கக்கூடும். அந்த நேரத்துல நீங்கள் என்ன சொல்ல முடியும் என்று சொல்லி கேட்டிருக்கின்றார். ஆகவே தற்போது உடனடியாக எதையுமே சொல்லிக்கொள்ள முடியாது. அதை வந்து முழுவதுமாக முடிந்த பின்னரே வந்து நாங்கள் எல்லா விடயத்தையுமே சொல்ல முடியும் என்று சொல்லியிருக்கின்றார். அதே நேரம் அந்த chemmani, அதாவது அந்த பிரதேசம் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் போர் நடந்த இடம். ஆகவே இந்த விடயத்துக்கு, அதாவது இந்த chemmani புதைகுழிக்கு யார் காரணமாக இருக்க முடியும் என்பதை வந்து தங்களால சொல்ல முடியாது என்று சொல்லியுமே சொல்லியிருக்கிறார். அதே நேரம் இன்னொரு விடயம் ஒன்றையும் குறிப்பிட்டிருக்கிறார் என்று சொல்லி பார்த்தீங்கள் என்றால், இந்த விடயம் அதாவது இந்த தோண்டு, அதாவது வந்து மண்ணை தோண்டி இந்த எண்பு தொகுதிகளை எடுக்கக்கூடிய விடயம் பார்த்தீங்கன்னா ஒரு தேவையில்லாத விடயம் என்று சொல்லியும், அதே நேரம் இது பாத்தீங்கன்னு சொன்னா சமூகங்களுக்கு இடையில குரோதங்களை வளர்க்கக்கூடிய ஒரு செயற்பாடு என்று சொல்லியும், இனிமேல் இப்படி நடக்காமல் பார்த்துக் கொள்வதுதான் வந்து அரசினுடைய வேலை என்று சொல்லியும், இது ஒரு தேவையில்லாத வேலை என்ற மாதிரியுமே அவர் வந்து சொல்லி இருக்கின்றார். இப்படி இருக்கையில சமூக வலைதளங்கள்ல வந்து இதுல வந்து wimal weerawansa அவர்களிடம் வந்து நிறைய கேள்விகளை கேட்கின்றார்கள். அப்படி இருக்கையில நீங்கள் மகா வம்சத்தை முன்னிறுத்தி அப்ப இலங்கையினுடைய வரலாறுகளை புனைகிறீர்களே, அது ஒன்றும் அப்படி என்று சொல்லிப்பானா அது ஒன்றும் முக்கியம் இல்லையா, இது வந்து ஒரு வரலாறு, ஒரு தமிழ் இனமே அளிக்கப்பட்டதற்கான வரலாற்று ஆதாரம் என்று சொல்லி சமூக வலைதளங்கள்ல பாத்தீங்கன்னு சொன்னா பேச்சுக்கள் போய்கொண்டிருக்கின்றது. இப்படி இருக்கையில அவர் அது ஒரு தேவையில்லாத விடயம் என்று சொல்லி குறிப்பிட்டிருக்கின்றார். ஆனால் இது வந்து மிக ஒரு முக்கியமான விடயம் என்று சொல்லி பாத்தீங்கன்னா என்றால், இலங்கையில இனவழிப்பே நடக்கவில்லை என்று சொல்லி இலங்கையினுடைய அரசாங்கம் இதுவரை இப்ப இருக்கக்கூடிய அரசாங்கமாக இருக்கட்டும் சரி, இதற்கு முந்தைய அரசாங்கங்களாக இருக்கட்டும் சரி, எல்லாருமே வந்து இலங்கையில இனவழிப்பு நடக்கவில்லை என்று சொல்லித்தான் சொல்லி இருக்கின்றார்கள். பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் கடந்த காலங்கள்ல இலங்கை கனடாவினுடைய பிரம்டன் நகரில இலங்கையினுடைய தமிழ் மக்கள் இனவழிப்புக்கான ஒரு நினைவு தூபி ஒன்று அமைக்கப்பட்டிருந்தது. அந்த நினைவு தூபிக்கு இலங்கையினுடைய சிங்கள மக்களாக இருக்கட்டும், சிங்கள மக்களாக இருக்கட்டும், அதே நேரம் பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த இலங்கை அரசாங்கமுமே இலங்கையில இனவழிப்பு நடக்கவில்லை என்று சொல்லியும் இந்த இனவழிப்பு என்ற வார்த்தையை பாவிக்க கூடாது என்று சொல்லி வந்து கனடா அரசுக்கு வந்து கண்டனம் தெரிவித்திருந்தார்கள். சிங்கள ஊடகங்களுமே வந்து அது தொடர்பில் வந்து ஒரு பெருமளவான விமர்சனங்களை தெரிவித்திருந்தார்கள். இப்படி இருக்கையில இந்த chemmani விவகாரம் தொடர்பில் எந்த ஒரு சிங்கள ஊடகங்களுமே எந்த ஒரு செய்தியையும் வெளியிடவில்லை. அவர்கள் வந்து மௌனம் காத்து கொண்டு இருக்கின்றார்கள். இந்த விடயம் நிச்சயமாக தமிழ் மக்கள் இனவழிப்பிற்கான ஒரு பெரிய ஒரு ஆதாரமாக இருக்கின்றது. அந்த தமிழ் மக்கள் இனவழிப்பினை வந்து ஒரு இனம் வேண்டுமென்றே வலிய அளிக்கப்பட்டதற்கான ஒரு பெரிய ஆதாரமாக இருக்கின்ற நிலையில இந்த சிங்கள ஊடகங்கள் எதுவுமே இதை பற்றி பேசவில்லை. ஏன்னு சொல்லி பாத்தீங்கன்னா அங்க வந்து எடுக்கப்படுகின்ற என்பு தொகுதிகள் எல்லாமே விடுதலை புலிகளினுடையது என்று சொல்லி வந்து சொல்லப்படுகின்றது. இப்படி இருக்கையில இந்த பொம்மைகள், வளையல்கள், புத்தக பைகள் எல்லாமே இல்லை, அவை அப்பாவி மக்களுடையது என்பதை வந்து மீண்டும் மீண்டும் நிரூபித்துக் கொண்டே இருக்கின்றன. தொடர்ச்சியாக இலங்கை அரசாங்கம் அதை என்ன சொல்றதுன்னு சொல்லி பாத்தீங்கன்னா இந்த விடயத்துல chemmani விவகாரத்துல வந்து நியாயமான விசாரணைகள் முன்னெடுக்கப்படும் என்று சொல்லி இருக்கின்றார்கள். ஆனால் இலங்கையில இனவழிப்பே நடக்கவில்லை என்ற ஒரு நிலைப்பாட்டை கொண்டிருக்கக்கூடிய அரசாங்கம் இந்த விடயத்துல சரியான நியாயமான விசாரணையை முன்னெடுக்குமா என்பது வந்து ஒரு கேள்விக்குறியான விடயமாகவே இருக்கின்றது. நாங்கள் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இதுல வந்து சர்வதேச ரீதியில வந்து ஒரு தலையீடு இருக்க வேண்டும் என்று சொல்லித்தான் எல்லோருமே எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். இப்படி இருக்கையில ஐநாவினுடைய மனித உரிமை ஆணையாளர் வோல்கர் டர்க் அவர்கள் வந்து வந்திருந்தார். அவர் வந்து இது விடயம் குறிப்பாக பேசி விசாரணைகளை முன்னெடுப்பதாகவே வந்து குறிப்பிட்டிருக்கின்றார். அப்படி இருக்கையில இந்த chemmani புதைகுழி விவகாரம் சர்வதேச அளவில் வந்து பேசுபொருளாக இருக்கின்றது வந்து இந்த விடயத்திற்குரிய ஒரு வெற்றியாகவே பார்க்கப்படுகின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த அகழ்வு பணிகள் தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கின்றன. மேலும் என்னென்ன விடயங்கள் கிடைக்கப்பெறுகின்றன என்றும் இதுல அரசியல் என்ன மாதிரி, அரசு என்ன மாதிரி நடந்து கொள்ள போகின்றது என்ற விடயங்கள் எல்லாவற்றையுமே நான் தொகுத்து தருவதற்கு தயாராக இருக்கிறேன் என்று சொல்லிக்கொண்டு நாளைக்கு இன்னும் ஒரு செய்தி தொகுப்பு காணொலியோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்களுடைய Suvanya.